ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எபிசோடோட கண்டினியூஷன் ப்ரமோ தான். இப்போ முத்துவும் மீனாவும் அந்த கிருஷ்ண வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க இல்லையா? கிருஷ்ணர் வேஷம் போட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. கிருஷ்ணர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ரோகிணிக்கு பையனை அந்த மாதிரி பார்த்தது ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அப்படியே கட்டி அணைச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. மீனா அப்பயே வந்து டவுட்டாக பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் டவுட் பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை மீனா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முத்து வந்து கிருஷ்ண வந்து சொல்லிட்டு இருக்காரு, டேய் கிருஷ்ணன் நீ இந்த வீட்லேயே இருந்துடா, எங்கள் கூடயே இருந்துடா, நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னதும் உடனே கிருஷ்ணோட பாட்டிக்கு வந்துட்டு கோவம் வந்துடுது. என்னப்பா பேசிட்டு இருக்க, நானும் வந்து போனா போகுதுன்னு பார்த்துட்டே இருந்தா ஒரு சின்ன பிள்ளையோட மனசை வந்து கெடுத்துட்டு இருக்க, அவனை வந்து தத்தெடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, அவன் என்ன அனாதையா, அவனுக்கு பாட்டின்னு நான் ஒருத்தி இருக்கேன், அது மட்டும் இல்லை அவங்க அம்மா இருக்கா, சும்மா இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் என் வீட்டு பக்கமே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு போறாங்க. அம்மா அம்மா லக்ஷ்மி அது எல்லாமே கரெக்டு தான், அப்படியே அவன் அம்மாவும் இங்கே தான் இருக்கா, இதுதான் அவங்களோட அம்மான்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். இவ்வளோ ரோஷம் இருக்கிறவங்க எதுக்கு வந்து கூட கிளம்பி வந்தீங்க, நாங்கள் வரலப்பா, உங்க கூட வந்தால் அவனுக்கு வந்து மனசு கெடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்திருக்க வேண்டியது தானே. கூப்பிட்டதும் வந்துட்டு அநேகமாக இந்த அம்மாவுக்கு திடீர்னுலாம் ரோஷம் வந்திருக்காதுங்க. இவங்களை இங்கே பார்த்ததும் தனியாக கூப்பிட்டு ரோகிணி வந்து நல்லா ஏதாவது திட்டி விட்டுருப்பாங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த அம்மா இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கேட்கும் போது தத்து கொடுத்துடலான்ற ஐடியா தான் லக்ஷ்மிக்குமே இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி ரோகிணி வந்து ஏதாவது டெம்ப்ட் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் இப்படி பேசியிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து நம்ம மீனாக்கும் முத்துக்கும் தேவைதான் தோணுதுங்க. ஏன்னா ரொம்ப நல்லவங்களா இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. இப்போ சொல்லப்போனால் இவங்களே வந்து தூங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு ரூம் இல்லாமல் ஹாலில் படுத்துட்டு இருக்காங்க. விஜயாக்கு மீனாவை கண்டாவே ஆகிறதில்ல. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தைய தத்து எடுத்துட்டு வந்து ஏன் இவங்க கஷ்டப்படுத்தணும்? முதல்ல நம்மளோட வாழ்க்கை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட எண்ண ஓட்டங்கள் இருக்கணும், அதோட பக்குவத்தில் வந்து நம்ம இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் இவங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, இவ்வளோ பெரிய முடிவையெல்லாம் யாருமே சட்டுன்னு வந்து எடுக்க மாட்டாங்க. இப்போ மீனா வந்து அந்த செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, ஓகே. நேற்று வந்து முத்து வந்து சொல்கிறாரு அந்த தாத்தா பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லும் போதே மீனா என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவங்களை வந்து அத்தை ஏதாவது சொல்லுவாங்க, வயசானவங்க மனசை கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு பக்குவம் வந்து இருந்தது. அவங்க சொன்னது கரெக்டு தான், தேவையில்லாமல் அவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து அவமானம் எதுக்கு படணும்னு சொல்லிட்டு மீனா சொன்னாங்க. அதே தான் இவங்க கிருஷ் விஷயத்துலையும் ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஆனால் மீனாக்கே தெரியாமல் இன்னைக்கு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. கிருஷ் வீட்டுக்கு முத்து கூட்டிகிட்டு போகிறாரு, பையனையும் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. முத்து சொல்கிறாருன்னு மீனாவும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, ஓகே தான். ஆனால் எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியுமே யோசிக்கணும். இப்போ ரோகிணி இல்லாமல் வேற ஒருத்தவங்க வந்து கிருஷோட அம்மாவாக இருந்தாலுமே அவசரப்பட்டு இவங்க இந்த மாதிரிலாம் முடிவெல்லாம் எப்படிங்க எடுப்பாங்க?
என்னதான் டைரக்டர் சொல்ல வராருன்னே தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கு. அவங்க அம்மா கத்தி விட்டு போனதும் விஜயாக்கும் அப்படிதான். இல்லை இவ்வளோ தூரம் இந்த பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி செஞ்சு, ஆனால் அந்த பூஜையில் வந்து மீனாவை வந்து அவங்க அத்தை வந்து விளக்கு கூட ஏற்ற விட மாட்டேன்றாங்க. அதுதான் இந்த வீட்டில் மீனாவோட நிலைமையாக இருக்குது. கிட்டத்தட்ட வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி தான் மீனா வச்சுட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து முதல்ல இவங்களை அவமானப்படுத்துகிறவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும். அதுக்கப்புறம் தான் இவங்க சுயமாக எந்த ஒரு முடிவையுமே எடுக்கணும். அது தெரியாமல் முத்துவும் மீனாவும் பண்ணுறது லைட்டாக நம்மளுக்குமே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அப்படியான ஒரு எபிசோடு தான் நாளைக்கு வந்து இருக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.